கவர்ந்து சென்றவை. இன்றைய முதல் வாசகமான தானியேல் புத்தகத்தில் அரசன் படையெடுத்து வந்து இஸ்ராயேல் நாட்டில் உள்ள இரண்டை கவர்ந்து செல்கின்றான். ஒன்று, எருசலேம் தேவாலயத்தில் இருந்த ஆண்டவருக்குரிய புனித பொருட்கள். இரண்டாவது, அந்த நாட்டில் வாழ்ந்த தலை சிறந்த மனிதர்கள். இந்த இரண்டையும் கவர்ந்து கொண்டு போய் அவன் என்ன செய்தான்? கோவிலிலிருந்து எடுத்த பொருட்களை எடுத்து சென்று அவன் வழிபட்டு வந்த அந்த தெய்வங்களுக்குரிய கருவூலத்தில் பத்திரமாக வைத்து பேணி காத்து வருகின்றான். அதே சமயத்தில் கவர்ந்து சென்ற தலை சிறந்த மனிதர்களை அவன் என்ன செய்தான்? அவர்களை தன் ஆட்சிக்கென்று பயன்படுத்துகின்றான். அவர்கள் உடல் வளத்திலும் நன்றாக இருக்க வேண்டும், அறிவு வளத்திலும் நன்றாக இருக்க வேண்டும், மனபலத்திலும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு நன்கு பயிற்சி அளித்து தனது ஆட்சி உரிமைக்காக அவர்களை பயன்படுத்திக் கொள்கின்றான். இங்கு நாம் எண்ண வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு அரசன் படையெடுத்து வந்து கொள்ளையடித்துக் கொண்டு செல்கின்றான். அவனுக்கு இல்லாத சொத்து பத்துக்களா, அவனு அவனது தெய்வங்களுக்கு இல்லாத சொத்து பத்துக்களா? ஆனாலும் கூட எருசலேம் தேவாலயத்திலிருந்து எடுத்து வந்த பொருட்களை பத்திரமாக வைக்கின்றான். அதே போன்றுதான் அவனுக்கு இல்லாத தலை சிறந்த மனிதர்களா இஸ்ராயேல் நாட்டில் இருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் கூட இங்கும் இருக்கிறார்கள் என்று சொல்லி தலை சிறந்த மனிதர்களை தனது ஆலோசனைக்கு பயன்படுத்திக் கொள்கின்றான். அப்படித்தான் நான்கு தலை சிறந்த மனிதர்களை இன்றைய முதல் வாசகம் குறிப்பிட்டு பேசுகிறது. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நம்மூரில் அழகான ஒரு தத்துவம் சொல்வார்கள் அல்லவா? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மணம் உண்டு. அரசன் படையெடுத்து சென்று வென்றாலும் கூட தோல்வியுற்ற இஸ்ராயேல் நாட்டு ஆண்டவருக்கும் மகிமை உண்டு, அங்கு வாழ்கின்ற மக்களுக்கும் ஞானம் உண்டு என்று சொல்லி இரண்டையுமே அவன் தனது ராஜ்யத்துக்கென்று பயன்படுத்திக் கொள்கின்றான். இதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். நல்லது எங்கிருந்தாலும் அது நல்லதேதான். அது தீயோரிடம் இருந்தாலும் நல்லதின் பக்குவம் பண்பு மாறவே மாறாது, அது நல்லதாகவே தான் இருக்கும் என்பதை அந்த அரசன் மனப்பக்குவத்தோடு கடைபிடித்திருக்கிறான் அல்லவா? இதே மனப்பான்மையை நாமும் கற்றுக்கொண்டு மற்றவர்கள் நமது எதிரிகளாக இருந்தாலும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை நமதாக்கிக் கொள்ள முயற்சி செய்வோம்.